ஆதி பாரதி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் பாரதியும் கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ மித்ராவும் வந்து அங்கே கோயிலுக்கு வந்துக்கிட்டு அப்போ பொங்கல் விட்டுறதுக்காக போகும்போது உடனே வந்து பாரதி வந்து அங்கே வராங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. அப்போ பாரதியோட பாட்டியும் அவங்க அம்மாவும் தடுக்கிறாங்க. நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், அவங்களே எல்லாம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பாட்டி அவங்க வந்து பொங்கல் வச்சு அவங்க பழக்கம் கிடையாதுல்ல, அவங்க வைக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி வந்து அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. அடுத்து பொங்கல்லாம் நல்லபடியாக வச்சு முடிச்சதுமே அப்போ வந்து அங்கே பூசாரி வராங்க. இந்த பொங்கலை வந்து நீங்கள் உங்கள் கையாலே எடுத்துக்கொண்டு சாமி முன்னாடி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே துணி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ துணிலாம் வச்சு எடுக்கக்கூடாதுமா, நீங்களே உங்கள் கையால் தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே வந்து அதாவது மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்பந்தான் நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் பொங்கல் விட்டீங்களோ அது பழிக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மித்ரா பார்த்தோம்னா நானே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொங்க பானையை அவங்க கையாலே எடுத்துட்டு வராங்க. அப்போ சூடு தாங்க முடியாமல் கீழே போடுறதுக்காக இருக்கவும் பாரதி வந்து அதை பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சிட்டு அவங்க கையாலேயே அந்த பொங்கல் பானையை சாமி கிட்ட கொண்டு வைக்கவும் உடனே பாரதியோட பாட்டி அவங்க அம்மா அதுக்கப்புறமா வந்து லதா இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாரு வந்து சேர்க்கணுமோ அவங்க கையாலேயே வந்து பொங்கல் வந்து சாமி முன்னாடி வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கடவுளே பாத்தீங்களா, என்னதான் மித்ரா பண்ணுனாலும் சரிதான், ஆனா கடைசியில சாமி கிட்ட போகும்போது பாரதி அவ கையால தானே கொண்டு வச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பேரு பார்த்தோம்னா நல்லபடியா அந்த பூஜையெல்லாம் முடியுது. அப்போ வந்து அவங்க மித்ரா வந்து ஐயோ என் கை வலிக்குதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அப்போ மருந்தெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பாரதி கையும் அதே மாதிரிக்கு புண்ணாய் இருக்குது. அப்போ மித்ராவுக்கு வந்து ஆதி வந்து கையில் மருந்து போட்டுட்டு இருக்கும்போது அங்கே ஆதித்யா வராங்க. என்னப்பா நீங்கள் வந்து இந்த ஆன்ட்டிக்கு வந்து கையில் வந்து மருந்து போட்டுட்டு இருக்கிறீங்க, அம்மா கையிலையும் இதே மாதிரிக்கு புண்ணா வந்திருக்குதுப்பா, அதனால அம்மாவுக்கு நீங்கள் தான் மருந்து போடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ மித்ராவுக்கு இதை பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆதி கூட நம்ம கொஞ்சம் தனியாக இருக்கலாம்னு பார்த்தாக்கி இந்த பையன் விடவே மாட்டுக்கிறானா, அது மட்டும் இல்லாமல் பாரதி கையில் மருந்து போடுறதுக்காக ஆதியை அழைச்சிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோடு இருக்கவும் அப்போ ஆதி வந்து மித்ரா கிட்ட சொல்றாங்க, மித்ரா கொஞ்சம் இரு நான் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யாவோட போறாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் வந்து சொல்றாங்க, இங்க பாரு மித்ரா, நாங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ரொம்பவே ஓவரா போயிட்டு இருக்குது அப்படிங்கும்போது அண்ணா நீ எனக்கா கொஞ்சம் பொறுமையா இருன்னு அப்படிங்கும்போது, இங்க பாரு நானும் நீ சொல்றதுக்காக தான் பொறுமையா இருந்துட்டு இருக்கிறேன், அண்ணா ரொம்பவே எல்லை மீறி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி அவங்க அம்மா மடியில படுத்துட்டு இருக்கவும் அப்போ ஆதித்யா வந்து ஆதி அங்கே அழைச்சிட்டு வராங்க. பாருங்கப்பா அம்மா கையில புண்ணா ஆகி போச்சுது, போய் மருந்து போட்டு விடுங்கப்பா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு ஆதித்யாவோட பாட்டியும் அதுக்கப்புறமா வந்து அவங்க பாரதியோட அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதித்யா வந்து இப்படி சொல்றதை கேட்டுட்டு ஆதி வந்து பாரதி கையில மருந்து போடுறதுக்காக பக்கத்துல வராங்க. அப்போ பாரதியோட கையை பார்த்ததுமே அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், பாரதி வந்து நம்மளுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கையில மருந்து போட்டுட்டு இருக்கவும் அப்போ பாரதியோட பாட்டி இதை கவனிக்கிறாங்க.
இதுக்கு பிறகு நம்ம இங்கே இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் தனியாக விடணும்னு சொல்லிட்டு இங்கே பாருமா வா, நம்மளுக்கு தான் அங்கே வேலை இருக்குதுல்ல, அடுத்த பூஜைக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணணும்ல, நம்மளுக்கு இங்கே என்ன வேலை, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ பாரதியோட அம்மாவும் லதா எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு தாங்க, ஆமாங்க நம்மளுக்கு இங்கே ஒரு வேலையும் கிடையாது, வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகவும் அடுத்து பார்த்தோம்னா பாரதி வந்து எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே ஆதியை பார்க்குறாங்க. ஐயோ நீங்க எதுக்கு என் கையில மருந்து போட்டு விடுதீங்க அப்படிங்கும்போது அதனால ஒன்றும் பரவாயில்ல பாரதி, உங்க கையை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட கையில வந்து மருந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா பாரதியோட பாட்டி அவங்க அம்மா எல்லாரும் தூரத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், பாரதி கிட்ட நம்ம தான் பாசமாக இருந்தாலும் சரி, ஆனால் ஆதி வந்து பாரதி கிட்ட வந்ததுமே பாரதி முகத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியோ கடவுளே இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வந்துடணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாரதியோட கையை பிடிச்சி அவங்க மருந்து போட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து ஆதிக்கு வந்து என்னமோ வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வந்த மாதிரிக்கு அவங்களுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிடவும் உடனே பாரதி கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க, என்னங்காச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை பாரதி, எனக்கு என்னன்னு தெரியல, ஏதோ எனக்கு உள்ள வந்து பழசெல்லாம் எனக்கு என்னமோ வந்து நடந்துகிட்டு இருக்கிற மாதிரிக்கு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் எங்க பார்த்தோம்னா அந்த சாமியாரை தான் காட்டுறாங்க. அந்த சாமியார் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா உனக்கு இங்க இருந்து போறதுக்குள்ளேயும் பாரு என்னெல்லாம் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சாமியார் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா பாரதி வந்து நினைக்கிறாங்க, என்னது ஆதி சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வர மாதிரிக்கெல்லாம் அவர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி நினைக்கிறாங்க. அப்ப ஆதி வந்து திடீர்னு வந்து ஏதோ உங்களுக்கு நடக்கிற மாதிரிக்கு தோணவும் என்னாச்சு ஆதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை பாரதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஏதோ சமாளிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அடுத்த பூஜைக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லும் போது அப்போ அடுத்த பூஜைக்காக அங்கே போறாங்க. அப்போ உடனே வந்து மீனா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க மித்ரா கிட்ட, இங்க பாரு மித்ரா, ஆதி பக்கத்துல பாரதி இருக்கிறத பார்த்தாக்கி எனக்கு எரிச்சலா இருக்குது. அந்த சாமியார் என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கணும், ஆனா வந்து அந்த சாமியார் வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் மாலையை மாத்துறதுக்காக வச்சுட்டாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கடுப்பா இருக்கு தெரியுமா, இங்க வந்து பூஜை பண்றதுக்காக வந்தோம், ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கி எனக்கு ரொம்பவே எரிச்சலா இருக்குது, நீ எப்படிதான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்கியே தெரியல அப்படிங்கும்போது அப்ப மித்ரா சொல்றாங்க, இங்க பாருங்க நீ இங்க வந்த இடத்துல நம்ம எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு கூடாது, இப்ப நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னா அப்புறமா ஆதி கோவத்தோட பாரதி கூடயே போயிடுவாரு, அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்கவோ இங்க பாரு என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, ரொம்ப ஓவரா தான் எல்லாம் போயிட்டு இருக்குது. அந்த பாரதி கையில வந்து மருந்து போட்டுட்டு இருக்கிறாரு, ஏன் அதான் அவங்க கூட அவங்க அம்மா பாட்டியெல்லாம் இருக்கிறாங்களா, அப்புறம் எதுக்காக இவர் போய் மருந்து போடணும் அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, ஆதித்யா தான் ஆதியை அழைச்சிட்டு போனா அப்படின்னு சொல்லும் போது அப்படி இந்த பையன் அழைச்சிட்டு போனாலும் ஆதி வந்து வரமாட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே, உடனே வந்து அவனும் கூட போறான், அப்போ அவன் மனசுல வந்து பாரதி இருக்கனால தான் அவன் போறான் அப்படின்னு சொல்லவும் இங்க பாருங்க அண்ணி, நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, இப்படி நீங்க விளையாட்டா சொன்னா கூட என்னால தாங்கிக்க முடியாது அப்படிங்கும்போது ஆமா, நான் இப்படி சொல்றதெல்லாம் ஒன்று என்ன மட்டும் கோவப்பட்டுக்கோ, ஆனா அங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு எரிச்சலா இருக்கு தெரியுமா? நான் உங்ககிட்டயும் உங்க அண்ணங்கிட்டையும் எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா எனக்கு என்னமோ இந்த கோயிலை விட்டு போறதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு தப்பு நடக்க போகுதுன்னு மட்டும் எனக்கு தோணுது அப்படிங்கவும், இங்க பாருங்க நீ தயவு செய்து நீங்க வந்து பூஜைக்கு உள்ள வேலையெல்லாம் பாருங்க, எதுவும் அங்க வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், ஆமாண்டி எது சொன்னாலும் சரிதான், என் வாயை மூட வச்சிருங்க, நீயும் சரி அபியும் சரி போற போக்கே சரியில்லை, அந்த பாரதி குடும்பத்துக்கு உங்களெல்லாம் தத்து விட்ட மாதிரிக்கு தெரியுது, என்னமோ போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திட்டிக்கிட்டு போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஆதி வந்து பாரதி பக்கத்துல நின்று அடுத்த பூஜை பண்றதுக்காக போறாங்க. என்ன நடக்கு?